வணக்கம். விநாயகப் பெருமான் அருளால், செல்வ கணபதியின் அருளால் ரிஷப ராசினியர்களுக்கு நன்மைகள் உண்டாகட்டும். குரோதி ஆண்டு ஆனி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி ஜூலை மாதம் இன்று சித்த யோகம், புனர்பூச நட்சத்திரம், பிரதமை திதி. கிரக நிலைகள், இன்றைய கிரக நிலைகள்: ரிஷபத்தில் ரிஷபத்தில் குரு, தனஸ்தானத்தில் சுக்கிரன் சூரியன் சந்திரன், இரண்டாம் இடத்தில் சந்திரன் சூரியன் சுக்கிரன், மூன்றாம் இடத்தில் புதன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மேசத்தில் செவ்வாய், மீனத்தில் ராகு. இது இந்த வார கிரகநிலைகள். ஒவ்வொரு வாரமும் சில கிரகங்கள் மாறும். அந்த கிரகங்கள் மாறுவதன் மூலமாக வாழ்க்கையில் நல்லவையும் கெட்டவையும் மாறி மாறி வரும். துன்பங்கள் எப்பொழுதும் நிரந்தரம் அல்ல. ஒரு நேரம் இருப்பது போல் ஒரு நேரம் இருக்காது. கஷ்டம் எப்போ பார்த்தாலும் கஷ்டம், கடன் தொல்லை என்று ஒரு மனசுக்குள்ளேயே ஒரு போராட்டம் நடத்த நடத்தக்கூடாது. தைரியம் மிக மிக அவசியம். அதுவும் ரிஷபராசி நேயர்களுக்கு தைரியத்தை பற்றி சொல்லிக் கொடுக்க அவசியமில்லை. தைரியம் என்பது வளர்ச்சியின் மீது தைரியம், சில செயல்கள் செய்வதன் மூலம் தைரியம். அந்த தைரியத்தை கடன் வாங்குவதன் அந்த கடன் வாங்குவதற்கு பயன்படுத்தக்கூடாது. அங்கே தான் ஒரு ஸ்பீட் பிரேக்கர் இருக்கணும் ரிஷபராசினியர்களுக்கு. ஏன்னா கடன் வந்து பிரசவ வலியோட கொடியது, உலகத்திலேயே கொடியது. ஒரு தாய் அந்த குழந்தையை ஈன்றெடுக்கும் பொழுது மறுபிறவி என்பார்கள். அந்த மறுபிறவி கடன் வந்துவிட்டால் அது ரொம்ப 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 ஒரு ஒரு நரக வேதனை என்று சொல்லுவாங்க. அதுபோல் அந்த கடனை கிட்ட போகாமல் இருப்பது ரிஷபராசினியர்களுக்கு நல்லது. இன்றைய கிரக நிலைகள் உங்களுக்கு ஜென்மத்தில் குரு. கடந்த ஆண்டு கடந்த ஆண்டுகள் ஒரு சில ஆண்டுகள், ஐந்து வருடம் ஆறு வருடம் நீங்கள் அப்பொழுது உருவாக்கிய உருவான சில கடன் தொல்லைகள் அல்லது சில குடும்ப பிரச்சனைகள், சில நில வ வழக்குகள், குடும்ப வழக்குகள், டைவர்ஸ் வழக்கு, இதெல்லாம் அப்போ உருவானது தான். இப்போ ஜென்மத்தில் இருக்கக்கூடிய குரு குரு பகவான் ஒரு சுபகிரகம்.
இயற்கை சுக சுபர் என்று அழைக்கப்படக்கூடிய குரு பகவான். குரு பகவான் எதுவாக எதுவாகவும் மாறக்கூடிய, அதாவது எப்படின்னு சொன்னா எல்லா சக்தியும் கொடுக்கக்கூடிய தெய்வம். ஒரு குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய கடவுள் குரு பகவான். ரிஷபராசினியர்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை என்றால் குழந்தைகளால் பிரச்சனைகள், பிள்ளைகளால் பிரச்சனைகள், பிள்ளைகள் அப்பா அம்மாவை மதிக்கலை, பிள்ளைகள் வந்து நிறைய தொந்தரவு பண்ணுது, நிறைய அதாவது சண்டை போட்டுட்டு வராமல் இருக்காங்க அப்படின்னா நீங்கள் குரு தட்சிணாமூர்த்தி பகவானுக்கும் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கும் தீபம் ஏற்றி வழிபட்டு வேண்டிக் கொண்டால் அந்த குரு பகவான் அந்த கேட்டதை கொடுப்பார். கடன் தொல்லை இருந்தால் கடன் கடனை கடன் தொல்லை நீக்க குரு பகவான் அவரே தங்கத்திற்கு அதிபதி. இப்போதான் ரூபா நோட்டு காசு டாலர்லாம் ஒரு ஆயிரம் வருடங்களுக்கு முன்பாக பார்த்தீங்கன்னா எல்லாமே தங்க காசுங்க. ஆயிரம் வருஷம் ஏன் நானூறு வருஷம் முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி போனீங்கன்னா எல்லாம் தங்க காசு தான். தங்கத்தை தான் காசாக பயன்படுத்தினாங்க. அந்த தங்கத்திற்கு அதிபதி. அந்த கடன் இருந்தால் அந்த கடனை விலக்க குரு பகவானை வழிபட்டால் அந்த குரு தோஷம் நீங்கி குருவோட அருள் தங்கத்தின் சக்தி கிடைக்கும் உங்களுக்கு. அதே போல எந்த சண்டை சச்சரவு, உடல் ஆரோக்கிய குறைவுகள் இருந்தாலும், அதாவது ரொம்ப மோசமான உடல்நிலை இருந்தாலும் குரு பார்த்தால் கோடி நன்மை என்று சொல்வார்கள். குரு பகவானுக்கு அர்ச்சனை எப்பயுமே உடம்பு சரியாதவங்கள பார்த்தீங்கன்னா யாராவது உடம்பு சரியில்லைன்னு சொன்னாங்கன்னா போய் அவர் குருக்கு போய் ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வந்துடுங்க. அந்த குருவோட அருள் இருந்தால் அந்த நோய் மெல்ல மெல்ல குறையும் அப்படின்றது. குரு பகவானை வழிபடுவது மிக மிக அவசியம். விரயஸ்தானத்தில் கலத்திரஸ்தானாதிபதி, விரயஸ்தானாதிபதியும் கலத்திரஸ்தானாதிபதியும் செவ்வாய் தான் ரிஷபராசி நேயர்களுக்கு. இந்த நேரம் அதாவது கலத்திரஸ்தானாதிபதி பனிரெண்டாம் இடத்தில் மறைவு ஸ்தானம் என்று சொல்லலாம். ஆனால் உங்கள் ராசிக்கு எப்பவுமே அவர்தான் செவ்வாய். செவ்வாய் வந்து தற்போது ஆட்சி பலம் பெற்று உள்ளார். நிலம் வீடு சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்களுக்கு நவகிரகத்தில் இருக்கக்கூடிய அங்கார பகவானையும் முருகப்பெருமானையும் வழிபடுவதன் மூலமாக நிலம், அதாவது ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, பில்டிங் பில்டர்ஸு அல்லது புரோக்கர்ஸு, அது போன்ற நிலம் சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்தால் இந்த கடவுள்களை வழிபடுவதன் மூலமாக அது அந்த பிரச்சனை ஒன்றும் இல்லாமல் நன்மையை செய்யும். தோஷத்திற்கு பிறகு தோஷத்திற்கு பதிலாக யோகமாக வேலை செய்யும். தடைகள் எதுவும் இருக்காது. அடுத்து பதினோராம் இடத்தில் ராகு பகவான் அமர்ந்திருக்கிறார். ராகு பகவான் ஒருபுறம் தனம் தனத்தை கொடுப்பார், செல்வத்தை கொடுப்பார்.
ஒவ்வொருவர் என்னென்ன நிலையில, அதாவது இந்த ரிஷபராசிக்காரர்கள் குழந்தையாக இருப்பார்கள், சிறுவர்களாக படிக்கும் பள்ளி மாணவர்களாக இருப்பார்கள், கல்லூரி மாணவர்களாக இருப்பார்கள், வேலைக்காக போராடி கொண்டிருப்பார்கள். ஒரு சிலர் வேலை இருந்தும் வேலையில் சில பிரச்சனையில் பாதிக்கப்பட்டிருப்பார்கள், திருமணம் ஆகாமல் பாதித்திருப்பார்கள், திருமணம் ஆனவர்கள் திருமண வாழ்க்கையில் பிரச்சனையில் வந்து அதன் மூலம் ஒரு மனநிலை பாதித்திருக்கலாம். சில பேர்கள் அதுக்கப்புறமா தொழில் வியாபாரம் இதில் நஷ்டம், சில பேர்களுக்கு கடன், இது போன்ற நல்ல ஓஹோன்னு செல்வ செழிப்போடு நல்ல ஆரோக்கியத்தோடு நிறைய வீடு வாசல் கட்டிண்டு நல்ல நிலைமையில் இருக்கு இருப்பவர்களும் இந்த ரிஷபராசியில் இருக்கலாம், இருப்பார்கள். இப்போ ராகு வந்து செல்வத்தை கொடுக்கக்கூடிய தெய்வம். ஒரு சிலர்களுக்கு அந்த அந்த தருணத்தில் இருக்கும், அதாவது காதல் வலையில் சிக்க இருப்பவர்களுக்கு ராகு பதினோராம் இடத்தில் இருப்பதால் முதல் காதல் என்றால் அது யோகம். திருமணமாக ஆன பிறகும் கள்ள தொடர்புகளை கொடுக்கக்கூடிய கிரகம் எதுவென்றால் ராகு. அதனால் இந்த நேரம் கவனமாக இருக்க வேண்டும். கள்ள தொடர்பின் மூலமாக குடும்பத்தை இழக்க நேரிடும். அந்த நிலையில் இருப்பவர்களுக்கு இது பொருந்தும், எல்லோருக்கும் அல்ல. ஏன்னா இது போன்ற வாய்ப்புகள்லாம் ராகு கொடுப்பார். வெளிநாடு செல்ல முயற்சி செய்பவர்களுக்கு, ரிஷபராசிகளுக்கு நிச்சயமாக வெளிநாடு செல்ல வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும். தனவரவு உண்டாகும். என்ன ஜென்மத்தில் குரு, ஜென்ம குரு, ஜென்ம குரு வனவாசம் என்பார்கள். ஜென்மகுரு வனவாசம் என்றால் அப்படியே எல்லாத்தையும் இழந்த நிலைமையில சில பேர் இருப்பாங்க. எல்லாம் இருந்தும், எல்லா எல்லா வசதிகளும் எல்லா செல்வங்களும் இருந்தும் சில பேர்கள் பார்த்தீங்கன்னா மனதால் பாதித்திருப்பாங்க. ஒரு சிலர்கள் வருமானம் இல்லாமல் தவித்துக் கொண்டிருப்பார்கள். ரொம்ப ஈஸியாக வளரக்கூடிய, தினம் தினம் வளரக்கூடிய உருவம் எது என்றால் அது கடன். கண்ணுக்கு தெரியாத உருவம் அது. அந்த கடன் அதுதான் வாழ்க்கையில நிறைய பாதிப்புகள். கடன் பற்றாம் நெஞ்சம் போல் கலங்கி நின்றான் இலங்கை வேந்தன் என்று சொல்வார்கள். அந்த கடனை வந்து அடைக்கிறதுக்குள்ள இது எப்போ தீரும், எல்லாத்தையும் நம்ம சாதிச்சுன்னு வரோம், எல்லா விஷயத்தையும் நமக்கு தெரியும், தெரியாதது எதுவும் கிடையாது ரிஷபராசினியர்களுக்கு. தெரியாதது இருந்தாலும் அதை எளிதாக தெரிந்து கொண்டு அதன் மூலம் எதை சாதிக்க முடியுமோ அதை சாதிக்கக்கூடிய மன வலிமை வல்லமை பெற்றவர்கள் ரிஷபராசினியர்கள். இருந்தாலும் கிரகங்கள் கொடுக்கும் டார்ச்சர்ல எது எல்லாமே எவ்வளோ அறிவாளியாக இருந்தாலும் அதிலிருந்து அந்த கிரக தோஷங்கள் அதன் மூலம் நடக்கும் மாற்றங்களிலிருந்து மாற்றிக்கொள்ள முடியாது. அதற்கு அந்தந்த தெய்வங்களை வழிபடுவது நல்லது.
கிருத்திகை நட்சத்திரம், ரோகிணி நட்சத்திரம், அடுத்து மிருகசீரிஷ நட்சத்திரம். ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் புதன் பகவானை வழிபடுவது நல்லது. நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவானை வழிபடுவது நல்லது. அந்த அந்த புதன் பகவான், புதன் பார்த்தீங்கன்னா புதன் நல்ல அறிவாளி கிரகம், செல்வத்திற்கு உண்டான கிரகம். அந்த அறிவு மூலமாக தனவரவை தனவரவை பெரிதாக்கக்கூடிய பல மடங்கு பல மடங்காக உருவாக்கி கொடுக்கக்கூடிய கிரகம் புதன் பகவான். அந்த நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவானை வழிபடுவது பண கஷ்டங்கள் நீங்கும். அதே பார்த்தீங்கன்னா ரோகி நட்சத்திரக்காரர்கள் வெங்கடேச பெருமாளை வழிபடுவது நல்லது. லட்சுமி நரசிம்மருக்கு தீபம் ஏற்றி வழிபடுவது நல்லது. கடன் தொல்லைகள் அதிகமாக இருந்தால் முனீஸ்வர பகவானை வழிபடுவது நல்லது. முனீஸ்வர பகவானை வழிபடும் பொழுது நிறைய பேருக்கு அது போறவங்களுக்கு தெரியும். ஏன்னா நான் நிறைய முனீஸ்வரன் கோயில் பார்த்துருக்கேன், நிறைய கூட்டங்கள் இருக்கும், எல்லா ராசிக்காரர்களும் வருவாங்க. அது குலதெய்வம். அந்த தெய்வம் வந்து வழிபடும் பொழுது நம்ம எந்த எந்த நிலையில போயிருக்கோமோ அந்த நிலையை நம்ம மனசை மாற்றி ஒரு புதிய சக்தி கொடுத்து அனுப்பி வைக்கும் அந்த தெய்வம். உங்க நீங்க எந்த ஊர்ல இருந்தாலும் முனீஸ்வர பகவானை சும்மா ஒரு நிமிஷம் வழிபடுங்க போதும். சப்போஸ் நீங்கள் இருக்கிற இடத்துல கோயில் இல்லைன்னா கூட அந்த முனீஸ்வர பகவான் ஃபோட்டோ வச்சு வழிபடுங்க. அந்த சென்னையில் எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்கள் வந்து சென்ட்ரலில் வந்து இறங்கினவனே அந்த பிரிட்ஜு இறக்கத்துலேயே பாடிகார்ட் முனீஸ்வரன் கோயில்னு இருக்கும். அந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டம் ஜே ஜே ஜேன்னு அலைமோதும். எல்லா எல்லா சினிமா ஆக்டர்ஸும் அங்கே வந்திருக்காங்க, எல்லா மந்திரிகளும் அங்கே வந்திருக்காங்க. அப்பேற்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த கோயில். அந்த கோயிலில் வந்து நீங்கள் எந்த தொழில் செய்திருந்தாலும், நீங்கள் சினிமா துறையில் இருந்தாலும் சரி, அல்லது எந்த பதவியில் இருந்தாலும் சரி, அந்த பகவானை வழிபடும் வழிபட்டு வந்தால் சும்மா ஒரு பத்து நிமிஷம் அந்த கோயிலை சுற்றிட்டு வந்தாலே போதும், ஒரு சக்தி கிடைக்கும். அடுத்து மிருகசீரிஷ நட்சத்திரர்கள் முருகப்பெருமானை வழிபடுங்கள், அங்காரக பகவானை வழிபடுங்கள், நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். லட்சுமி நரசிம்மரை வழிபடுங்கள், எதிரிகள் விலகுவார்கள். கோபப்பட்டு விடாதீர்கள். ஒரு வாழ்க்கை பாதித்து விட்டது, ஒரு திருமண வாழ்க்கை பாதித்து விட்டது, இன்னொரு வாழ்க்கையாவது சரியாக அமையுமா என்ற நிலையில் இருப்பவர்கள் நிச்சயம் அடுத்த வருடம் ஐந்தாம் மாதம் மேல குரு பெயர்ச்சி குரு பெயர்ச்சி உங்களுக்கு வந்து இரண்டாம் வீட்டில் ஜென்மத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் மிதுன ராசியில் தனஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்யவிருப்பதால் உங்கள் வாழ்க்கையில் பதவி மாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு, திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம், நீங்கள் நினைச்ச சந்தோஷமான வாழ்க்கை, வீடு கட்டணும் என்ன இருந்தால் வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்ணக்கூடிய நல்ல நேரம் அது அடுத்த வருடம்.
அடுத்து கணவன் மனைவி உறவில் பிரச்சனைகள் இருந்தால் லட்சுமி நரசிம்மரை வழிபடுங்கள். அர்த்தநாரீஸ்வரர் சிவபெருமானும் அன்னை பார்வதியும் ஒன்றாக இருவரும் சமம் என்ற தத்துவத்தை உலகத்திற்கு முதன் முதலில் ரூப வடிவமாக அன்பே சிவம் சிவபெருமான் அந்த அர்த்தநாரீஸ்வரர் அந்த பகவானை வழிபடுவது நல்லது. அந்த பகவான் ஃபோட்டோவும் உங்களுக்கு நீங்கள் கூகுளில் நீங்கள் எடுத்துக்கலாம். எடுத்தீங்கன்னா நீங்கள் வந்து நெட்டில் தட்டினீங்கன்னா இந்த ஃபோட்டோ வரும். அது தீபம் ஏற்றி கணவன் மனைவி உறவில் இருந்தால் அவங்கக்கிட்ட நீங்கள் தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து மனசால், அர்ச்சனைனா என்ன, அவங்களுடைய நாமங்களை சொல்லி நான் இந்த நிலையில் உள்ளேன், என் நிலையை மாற்றி கொடுக்க உன் பாதம் சரணடைந்துள்ளேன், என் எனக்கு கருணை காட்டு, இதுதான் அர்ச்சனை. அந்த தெய்வத்தை புகழ்ந்து சொல்ற சமஸ்கிருத வார்த்தைகள் தான் அர்ச்சனை. அதை நீங்கள் உங்களுக்கு உங்களுக்கு எந்த மொழியாக இருந்தாலும் சரி, கடவுளுக்கு மொழி எதுவுமே இல்லை, மதம் எதுவுமே கிடையாது. யார் வந்தாலும் காப்பாற்றுவார். நீங்கள் வேண்டும் பொழுது அந்த சக்தி உங்களுக்கு கிடைக்கும், நல்ல மாற்றங்கள் உண்டாகும். மாணவர்களுக்கு தற்போதைய கிரக சூழல் நல்ல நிலையை அமைந்துள்ளது. தவறான நட்புகளை நட்புகள் உங்களை சுற்றி வந்தால் அங்கிருந்து உங்களை விடுவித்து கொண்டு நல்ல நட்புகளை தொடர்பு வைத்துக் கொள்ளுங்கள். வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ரிஷபராசிக்கு இனி எதிர்காலம் நல்ல, அதாவது எதிர்காலம் சிறப்பாக இருக்கும். கடந்த பத்தாண்டுகள் நரகத்தில் இருப்பது போல் ஒரு சிலர்கள் இருப்பார்கள். அந்த நிலை குருவின் மாற்றத்தால் நல்ல நல்ல வாழ்க்கை அமையும். இருக்கக்கூடிய ஒரு பாதிப்புகளை எல்லாம் சரி செய்யக்கூடிய அதீத மன மனசக்தியும் மனபலத்தையும் உடல் பலத்தையும் இறைவன் கொடுப்பார். ஒருவருக்கு பண பணம் பலம் இருந்தால் எதையும், உயிரை தவிர நோயை தவிர எதையும் சாதித்து விடலாம். அது உருவாகக்கூடிய கடவுள் குரு பகவான். குரு பகவான் உங்களுக்கு லாபஸ்தானாதிபதி ஒரு புறம், அவரே அட்டமாதிபதி, அவரே அவரே எட்டு குடைவனும் அவர் தான். குருவை வணங்குவது நல்லது. ரிஷபராசினியர்கள் புஷ்பராக ரத்தினத்தை அணிவது கூடாது. ரிஷபராசினியர்கள் மஞ்சள் நிற துணி ஆடைகளை அணிய அணிந்தால் சில சிலருக்கு ஒரு சிலருக்கு அந்த குரு உங்கள் சுய ஜாதகத்தில் நல்ல நல்ல திசை நடந்தாலும் அல்லது குரு பகவான் நல்ல ஸ்தானத்தில் அமர்ந்திருந்தால் அந்த மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு செட் ஆகும். இல்லாட்டி ரொம்ப பாதிப்பை உண்டாக்கி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, சார் மஞ்சள் ட்ரெஸ்ஸு போட்டாலே எனக்கு வீட்டில் சண்டை வந்துடும், அதெல்லாம் நான் போடவே மாட்டேன் அப்படின்வாங்க. ஆனால் குரு பகவானை வழிபடுவது, குரு தங்கத்திற்கு மஞ்சள் நிறம் நிறைந்தவர் குரு பகவான். குரு பகவானை வழிபடுவது நல்லது. இந்த போராட்ட போர்க்குணம் அதிகம் உண்ட உள்ளவர்கள் ரிஷபராசியர்கள். எதையும் சாதிக்கலாம். போர் குணம்னா வா நம்ம போர்க்களத்துக்கு போகிறோம், திரும்பி வரோமோ இல்லையோ, ஆனால் வெற்றி அடைவோம் என்ற நம்பிக்கையில் போகிறது தான் போர்க்குணம். அது ரிஷபராசிக்கு அதிகம் உண்டு. அதே போர்க்குணத்தை உங்களுடைய வெற்றி, அதாவது பணம் சம்பாதிக்கணும், நீங்கள் எந்த இலக்கை அடையணுமோ அந்த இலக்கை அடையத்துக்கு அந்த போர்க்குணத்தை யூஸ் பண்ணுங்க. ஆனால் திருமண வாழ்க்கையிலோ அல்லது உடன் பிறந்தவர்களிடமோ அந்த போர்க்குணத்தை காட்டினால் அது உங்களுக்கு பாதிப்பை கொடுத்துவிடும். அதனால் உங்களுக்கு எல்லா நன்மையும் இனிமேல் உருவாகும். ரிஷபராசி நேயர்கள் வந்து குருதசை நடந்து கொண்டிருந்தால் குரு பகவானை வழிபடுவது நல்லது. ஆலங்குடி, திருச்செந்தூர் முருகப்பெருமான் இந்த இரு குருஸ்தலங்களுக்கு சென்று வழிபடுவது குரு தோஷம் குரு யோகமாக மாறி நன்மைகளை செய்யும். மிக தைரியமான ராசிகள் எதுவென்றால் ரிஷபராசி, சிம்ம ராசி, மீன ராசி, தனுசு ராசி, கும்ப ராசி, மகர ராசி. இந்த ராசிகள்லாம் பார்த்தீங்கன்னா மன வலிமை அதிகம் கொண்டவர்கள். அதுவும் ரிஷபராசி பார்த்தீங்கன்னா காளை, ஒரு காளை வந்து சிங்கத்தையே குத்தி தூக்கி வெளியே போட்டுரும். நம்ம வீடியோலாம் பார்த்துருக்கோம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா நிறையா வரும். ஒரு காளை வந்து எதிரில் வரக்கூடிய சிங்கத்தையே வந்து தன்னுடைய கொம்பால் குத்தி தூக்கி வீசி சாவடிச்சிடும். அவ்வளவு வல்லமை படைத்து படைத்த சக்தி படைத்த ஒரு ஒரு பவர் எல்லாரும் எல்லா ராசிகளுக்கும் இருக்க இல்லாத ஒரு பவர் உங்களுக்கு இருக்கு. அந்த பவர் இன்னும் அதிகமாகி உங்கள் உங்களுக்கு உங்ககிட்ட இருக்கக்கூடிய கெட்டதெல்லாம் நீங்கணும்னா நந்தியம் பெருமானுக்கு பிரதோஷம் நடக்கும் இல்லையா? ஸோ பிரதோஷம் மாசத்தில் ரெண்டு முறை வரும். அந்த பிரதோஷம் அன்று வில்வ இலை ஏலக்காய் மாலை போட்டு நந்தியம் பெருமானுக்கும் சிவபெருமானுக்கும் அர்ச்சனை செய்து என் வாழ்க்கையில் நல்லது நடக்க வேண்டும், என்னை சுற்றியுள்ள கெட்டதெல்லாம் விலக வேண்டும், கடன் விலக வேண்டும், குடும்பத்தில் அமைதி இல்லை, குடும்பத்தில் நிம்மதி இல்லை, அவையெல்லாம் எனக்கு கிடைக்க நான் என்னை எப்படி உருமாற்றிக் கொள்ள வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையில் வெற்றி உண்டாகும். நந்தியம் பெருமானை வழிபட்டால் உங்கள் வேலையில் அரசாங்கத்திலோ அரசியல் மூலமாக அரசியலில் நீங்கள் இருந்தால் எதிரிகள் எதிர்ப்புகள் அதிகமாக இருந்தால் அல்லது குடும்பத்தில் இருந்தாலும் அந்த நந்தியம் பெருமானை வழிபடுவதன் மூலமாக அவர்கள் எல்லாம் தாமாக உங்களுக்கு வழிவிட்டு அந்த எதிரி என்ற மூன்று எழுத்து நட்பு என்ற மூன்று எழுத்தாக மாறி உங்கள் வாழ்க்கைக்கு துணையாக வருவார்கள். ரிஷபராசினியர்களுக்கு எல்லா மாற்று எல்லா சுப மாற்றங்களும் நீங்கள் நினைக்கக்கூடிய நல்லதும், வயதில் மூத்தவர்களாக இருந்தால் உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் இருந்தால் ஆரோக்கிய குறைபாடுகள் நீங்க ஆஞ்சநேயர் பகவானை வழிபடுங்கள். செல்வம் நிரந்தரமாக கிடைக்க லட்சுமி நரசிம்மரை வழிபடுங்கள். வாழ்க்கையில் நிம்மதி கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும். உங்களுக்கு களத்திர ஸ்தானாதிபதி குடும்பஸ்தானம், குடும்பத்தில் பிரச்சனைகள் இருந்தால் முருகப்பெருமான் உங்களை உங்கள் ராசிக்கு ஏழு குடையவன் முருகப்பெருமான், அந்த செவ்வாய் பகவான். முருகப்பெருமானை நீங்கள் வந்து வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்று சொல்லி தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து அவருடைய பாதம் தொட்ட அந்த திருநூறை திருநூறு நெத்தியிலே விட்டு விடும் பொழுது எல்லா கஷ்டங்களும் நீங்கும், நன்மைகள் உருவாகும். வாழ்க வாழ்க. வணக்கம்.